ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel. இன்றைக்கி விலாகில் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். பொங்கல் செலிப்ரேஷன் விலாக் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய கிராமத்து கோவிலுக்கு, நம்மளுடைய குலதெய்வ கோவிலில் சென்று அங்கே பொங்கல் வச்ச வீடியோ தான் இன்றைக்கி விலாகில் பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய பாரம்பரிய முறைப்படி எந்த மாதிரி குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபடுறோம் அப்படிங்கிறது முதற்கொண்டு டீட்டெயிலாக இந்த விலாகில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோவோட எண்டிங்கில் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நேரம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து ஈவினிங் ஒரு ஆறு மணி போகி பண்டிகை அன்னைக்கு தான் வந்து இந்த விலாக் வந்து எடுத்துகிட்ருக்கேன். ஸோ நம்மளுடைய வீட்டு வேலைகள் எல்லாமே ஓரளவுக்கு முடிஞ்சிருச்சு. அடுத்த நாள் பொங்கலுக்கான ப்ரீ ப்ரிப்ரேஷன் எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வீட்டில் ரொம்ப ரொம்ப அதிகமான வேலை தான் இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா நார்மலாகவே பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா பொங்கல்னாவே வந்து ரொம்ப வீடுகளை சுத்தப்படுத்துறது வைக்கிறதுன்னு வந்து ரொம்ப வேலைகள் இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் எனக்கும் ரொம்ப வேலை இருந்தது. எல்லா வேலைகளும் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கு மேலே குலதெய்வ வழிபாடு வந்து பண்ணுறது தான் எங்களோட வீட்டு வழக்கம். குலதெய்வ செம்பு வச்சு அதில் வாசனை நிறைந்த பொருட்கள்லாம் வச்சுட்டு கற்பூரம் சேர்த்துட்டு ஒரு ஐந்து ரூபா காயின் சேர்த்துட்டு பூக்களால் அலங்கரித்து தீபம் ஏற்றி வச்சு வழிபடுறது தான் எங்களுடைய வழக்கம். குலதெய்வம் என்றாலே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குலதெய்வம் நம்மளுடைய நிலைவாசலில் தான் வாசம் செய்கிறாங்க அப்படின்னு நான் நிறைய வீடியோஸில் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நிலைவாசலையும் சுத்தம் பண்ணதுக்கப்புறம் சந்தனம் குங்குமம்லாம் வச்சு நிலைவாசலில் வந்து மாக்கோலம்லாம் இட்டதுக்கப்புறம் அங்கேயும் தீப தூப ஆராதனையெல்லாம் காட்டுறது ரொம்ப அவசியம். அஷ்ட ஐஸ்வர்யங்களும் இருக்கக்கூடிய நிலைவாசலில் வந்து நம்ம குலதெய்வம் நிரந்தரமாக வாசம் செய்யணும்னா எப்போவுமே வந்து நம்ம நிலைவாசலை சுத்தமாகவும், அது மட்டும் இல்லாமல் நம்ம வாரம் வாரம் வந்து நம்மளுடைய வாசலில் மாக்கோலம் போடுவது அவசியம். முடிஞ்ச பட்சத்தில் தினமும் கூட போடலாம். நிலைவாசலில் விளக்கேற்றி வச்சுட்டு தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சதுக்கப்புறம் பூஜை அறையிலையும் வந்து தீபம் ஏற்றி வச்சுட்டு வழிபாடு வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். நம்ம குலதெய்வ வழிபாடெல்லாம் செய்யும் பொழுது ஒரு நெய்வேத்தியமாக ஏதாவது பழங்கள், பால் இது மாதிரி வச்சுட்டு நம்ம வந்து பூஜை அறையில் பூஜை செய்யலாம். குலதெய்வம் தெரியாதவர்கள் முருகப்பெருமானை குலதெய்வமாக நினைத்து நம்ம வழிபடலாம். இல்லை என்றால் கிராமத்து தெய்வங்கள் வழிபடலாம். காமாட்சி அம்மனை வந்து நம்ம குலதெய்வமாக வழிபடலாம். சிலருக்கு வந்து குலதெய்வம்னா என்னன்னே தெரியாது. ஸோ அந்த மாதிரி தெரியாதவங்களுக்காக தான் இந்த நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன். முதல்ல பார்த்தீங்கன்னா குலதெய்வம் என்றால் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது அறுபத்தி நான்கு தலைமுறைக்கு முன்னதாக நம் பரம்பரையில் இருந்தவர்கள் தான் நம்மளுடைய குலதெய்வம். அவங்க வந்து குலதெய்வ ரூபத்தில் இருந்து நம் குலத்தை காக்கிறதுக்காக நம்மளுக்கு அருள் புரிவாங்க அப்படின்னு நிறைய சாஸ்திரங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இப்படி நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆத்மாக்கள்லாம் சேர்ந்தது தான் நம்மளுடைய குலதெய்வம். இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய போகி பண்டிகை அன்னைக்கு வந்து ஈவினிங் ஒரு ஆறு மணிக்கு மேலே வீடியோ பார்த்துட்டு இருந்தோம். இது பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் அதிகாலை வந்து மூணு முப்பது மணி நம்ம பொங்கல் செலிப்ரேஷன், அதாவது பொங்கலுக்காக நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு சென்று நம்ம பொங்கல் வைக்க போகிறோம்.
முந்தின நாள் எப்படி நம்ம குலதெய்வத்தை வச்சு நம்ம செம்பு வச்சு வழிபட்டோமோ அதே மாதிரி அடுத்த நாள் அதிகாலையிலையும் இதே மாதிரி விளக்கேற்றி வச்சு நம்ம வழிபடுறது ரொம்ப அவசியம். நம்ம குலதெய்வ கோயிலுக்கு என்னென்ன பொருட்கள் எல்லாம் எடுத்து செல்கிறோமோ அந்த எல்லா பொருட்களும் பூஜை அறையில் வச்சு வணங்கிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து எடுத்து செல்வோம். அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்தாச்சு. அதனால் வாசலில் தீபம் ஏற்றி வச்சுட்டு நிலைவாசல் பூஜையும் வந்து பண்ணியாச்சு. நான் தினமும் ஏற்றி வைக்கக்கூடிய நிலைவாசல் தீபத்தோடு சேர்த்து நான் அணையா விளக்கும் வந்து ஏற்றி வச்சுட்டேன். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்தாச்சு. அதனால் அதிகாலையில் பார்த்தீங்கன்னா வாசலில் இன்றைக்கி பொங்கல்னால பொங்கல் கோலம் தான் வாசலில் போட போகிறேன். ஸோ பொங்கல் கோலம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். அதோடு சேர்த்து குலதெய்வத்தை பற்றின நிறைய டீட்டெயிலான விஷயங்கள் வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் இந்த வீடியோ முழுமையாக உங்களுக்கு புரியும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்மளுடைய முன்னோர்களின் ஆத்மா தான் வந்து நம்மளுடைய குலதெய்வமாக இருக்குது அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இப்படி இருக்க நம்மளுடைய முன்னோர்கள் அனைவரும் சேர்ந்து நம் குடும்பத்தை பாதுகாத்தால் நமக்கு எப்படி கஷ்டம் இருக்கும். இதனால தான் வந்து குலதெய்வம் வழிபாட்டை வந்து மறக்காமல் வழி வழியாக வருடம் வருடம் ஒரு முறையாவது சென்று நம்ம அங்கே பொங்கல் வச்சு வழிபாடு செய்கிறது அவசியம் அப்படின்னு வந்து இப்போ வரைக்கும் வந்து சொல்லப்பட்டு வர்ற உண்மை. இவ்வளவு பெருமைகளை கொண்ட நம் வீட்டு குலதெய்வத்திற்கு ஏதாவது ஒரு பெயர் கண்டிப்பாக இருக்கும். குலதெய்வம் தெரியாதவங்க கூட முருகப்பெருமானை வந்து வழிபடுவாங்க. இந்த மாதிரி முருகப்பெருமானை வழிபட்டு வர்றவங்க பார்த்திங்கன்னா அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கு போடுறவங்களா இருந்தால் முதல்ல நம்மளுடைய வாயில் உச்சரிப்பு பார்த்திங்கன்னா ஓம் முருகப்பெருமானே நமக அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் நம்மளுடைய பிரம்ம முகூர்த்த தீபத்தையே வந்து ஏற்றி வச்சு வழிபடணும் அப்படின்னு இப்போ வரைக்கும் ஒரு வழக்கம் இருக்குது. ஏதாவது நம் குலதெய்வத்திற்காக ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சுட்டு ஒரு மஞ்சள் துணியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து ரூபா காயின் வந்து முடிச்சு வச்சுட்டு நம்ம அந்த செயல் செய்யும் பொழுது அந்த காரியம் சீக்கிரம் நிறைவேறும் அப்படிங்கிற நம்பிக்கையும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நூற்றி எட்டு முறை நம்மளுடைய குலதெய்வ மந்திரங்களை உச்சரித்து வேண்டுதலை வேண்டி ஒன்பது வாரங்கள் வந்து நம்ம இந்த மாதிரி நம்ம விளக்கேற்றி வச்சு வழிபடும் பொழுது மந்திரங்கள் சொல்லி வழிபடும் போது அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறும் அப்படிங்கிற நம்பிக்கையும் இருக்குது. குலதெய்வம் என்பது பெரும்பாலும் ஒரு பரம்பரையின் பல தலைமுறைகளுக்கு முன்னால் வாழ்ந்து வந்த மறைந்த ஆண் அல்லது பெண் கடவுளாக பூஜித்து வணங்கப்படுற ஒரு தெய்வம். ஒரு குடும்பத்தில் பார்த்திங்கன்னா எப்பேற்பட்ட நம்ம துன்பங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் வந்துச்சுன்னா நம்ம காக்கிற ஒரே சக்தி பார்த்திங்கன்னா குலதெய்வ வழிபாடு முக்கியமான ஒரு வழிபாடாக இருக்கும். குலதெய்வத்தை பற்றி ஒரு சில விஷயங்கள் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வந்து பொங்கல் கோலம் வாசலில் நீட்டாக வந்து போட்டு முடிச்சாச்சு. ஒவ்வொரு கோலத்துக்கு பின்னாடி வந்து பொறுமையாக நிதானமாக வந்து எத்தனையோ பெண்கள் வந்து கோலம் போடுறாங்க. ஸோ என்னுடைய கோலம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி எனக்கு தெரிவிங்க. அடுத்தது ரொம்ப முக்கியமானது பொங்கல் செலிப்ரேஷனாகவே வாசலில் கரும்பு கட்டுறது தான். ஸோ வந்து அவர் கரும்புலாம் கட்டிட்டார் ரெண்டு பக்கமும். இந்த மாதிரி வாசலில் ரெண்டு பக்கம் கரும்பு கட்டலாம். இல்லைன்னா நம்ம பொங்கல் வந்து வைக்கிற இடத்துல சென்டராக வந்து நம்ம பொங்க பானை வச்சுட்டு சுற்றி வந்து மூணு கரும்பு இருக்க மாதிரி நம்ம கட்டி கூட வைக்கலாம். அடுத்ததாக குலதெய்வ கோயிலுக்கு கொண்டு செல்ல வேண்டிய எல்லா பொருட்களும் வந்து தயார் நிலையில் இருக்குது. இப்போ எல்லா வேலையும் வந்து முடிச்சுட்டு இப்போ வந்து காலையில் எப்பயும் பண்ணுற மாதிரி பூஜையெல்லாம் செஞ்சுட்டு இப்போ வந்து கோவிலுக்கு கிளம்பிட்டோம். நம்ம வீட்டில் இருக்க ரெண்டு ஜூனியர் வந்து கிளம்பிட்டாங்க. பொங்கல்னாவே பட்டு வேட்டி சட்டை தான். ஸோ வந்து ரெண்டு பேரும் வந்து ஜம்முன்னு கிளம்பிட்டாங்க. அடுத்ததான் நம்மளுடைய கிராமத்து கோவிலுக்கு தான் வந்து வந்திருக்கோம். நம்மளுடைய கிராமத்து கோவில் பார்த்திங்கன்னா பாரம்பரியமாக வந்து வருடத்திற்கு பொங்கல் அன்னைக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பொங்கல் வைக்கிறது எங்களுடைய கோவில் வழக்கம்.
இப்போ அழகாக நம்மளுடைய குலதெய்வ கோவிலில் பார்த்தீங்கன்னா பொங்கல் வச்சு முடிச்சாச்சு. பூஜையும் வந்து நிறைவு பண்ணியாச்சு. தலைமுறை தலைமுறையாக நம்மளுடைய கோவிலுக்கு வந்து நம்ம பொங்கல் வைக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமாக நாங்கள் கருதுகிறோம். மித்த நாட்கள் பார்த்திங்கன்னா நார்மலாக வந்து பூஜை பண்ணும் பொழுது இந்த மாதிரி நேரங்களில் பொங்கல் வச்சு வழிபடுறது வழக்கம். ஆனால் இந்த மாதிரி பொங்கல் டைமில் பார்த்திங்கன்னா குலதெய்வ கோவிலில் தான் சென்று பொங்கல் வைக்கிறது எங்களுடைய பாரம்பரிய வழிபாட்டில் ஒன்று. பார்க்குறதுக்கு சின்ன கோவிலாக இருக்கலாம், ஆனால் எந்த ஊரில் இருந்தாலும், அதாவது வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, கரெக்டாக பொங்கல் நேரத்தில் எல்லாரும் ஒரே இடத்துல வந்து அசம்பிள் ஆகிற ஒரே இடம் பார்த்திங்கன்னா எங்களுடைய குலதெய்வ கோவில் தான். எங்களுடைய குலதெய்வ கோவிலில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி பொங்கல் வச்சது பார்த்திங்கன்னா ஒன்பது வகையறா குடும்பம். அதாவது இந்த ஒன்பது குடும்பமுமே பார்த்திங்கன்னா எங்கள் வழியில் வந்த குடும்பம், அதாவது என்னுடைய கணவர் வழி குடும்பம் அப்படின்னு சொல்லலாம். என் கணவருடைய அப்பா அம்மா, அவர்களுடைய அப்பா அம்மா, தாத்தா பாட்டி, அவங்களுக்கு இருக்க அண்ணன் தம்பிக, இந்த மாதிரி வந்து பிரிஞ்சு பிரிஞ்சு வழி வழியாக வந்து வேறு வேறு இடங்களுக்கு வந்து பிரிஞ்சு போயிருப்பாங்க. அவங்களையெல்லாம் வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது? கண்டுபிடிக்க முடியாது. அவங்கள கண்டுபிடிக்கிற ஒரே வழி பார்த்திங்கன்னா குலதெய்வம் தான். குலதெய்வ கோவிலுக்கு இந்த பொங்கல் நேரத்தில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தெரியாதவர்கள், நம்மளுக்கு ஒன்று விட்ட சொந்த பந்தங்கள்லாம் இருப்பாங்கள்ல, அவங்க எல்லாத்தையும் வந்து இந்த கோவில் மூலமாக நம்ம அறிஞ்சிக்கலாம். தீபதூப ஆராதனையெல்லாம் காமிச்சு பூஜையெல்லாம் சிறப்பாக முடிச்சதுக்கப்புறம் எல்லாருக்கும் வந்து பிரசாதம், அதுக்கப்புறம் விருந்து எல்லாமே வந்து நல்லபடியாக முடிஞ்சு
குலதெய்வ கோவிலையும் வழி வழியாக வைக்கிற பொங்கல் விழாவும் சிறப்பாக முடிஞ்சது.
நம்மளுடைய தலைமுறையினரில் நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாம் நம்மளுடைய குலதெய்வ கோவிலுக்கு வந்து நம்மளுடைய அடுத்த ஜென்ரேஷன், அதாவது அவங்களுடைய குழந்தைகள் அப்படின்னு நமக்காக எவ்வளவோ பிரார்த்தனைகள் வச்சுருப்பாங்க. இந்த பிரார்த்தனைகள் எல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம அந்த மண்ணை மிதித்து நம்ம வழிபடும் பொழுது அந்த பிரார்த்தனைகள் எல்லாமே வந்து நடக்கும் அப்படிங்கிறது ஒரு பெரிய நம்பிக்கை. நாம் முதல் தலைமுறை, நம்மளுடைய இரண்டாவது தலைமுறை பார்த்திங்கன்னா நம்மளுடைய அம்மா அப்பா, அதுக்கு முன்னாடி பாட்டன் பாட்டி, பூட்டன் பூட்டி, ஓட்டன் ஓட்டி, சேயோன் சேயோல், பரன் பறை அப்படின்னு நம்மளுடைய ஏழு தலைமுறைகள் வழிபட்ட நம்மளுடைய குலதெய்வத்தை எப்போவுமே வந்து பூஜை செய்து நம்மளுடைய குலதெய்வத்தை வந்து வழிபட்டதுக்கு அப்புறம் எந்த காரியங்கள் செஞ்சால் எல்லாமே வந்து நம்மளுக்கு சக்ஸஸாக தான் நடக்கும்.
மறவாமல் நம்மளுடைய கிராமத்தில் குலதெய்வ கோவிலுக்கு பொங்கல் வச்சதை எல்லாரும் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக என்னோடய வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு இருக்க உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.